கர்மா, இந்த கர்மா தான் அனைத்து விதமான இன்ப துன்பங்களை முடிவு செய்கின்ற ஒரு விஷயம். கர்மாவை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் இதை பற்றி அதிகம் நமக்கு நாம் வாழ்கின்ற இந்த கலிகாலத்திலே நிறைய சொல்லிவிட்டு சென்றது சுவாமி விவேகானந்தர், புத்தபிரான், இப்படி எண்ணற்ற ஆன்றோர்கள் சான்றோர்கள் இதை பற்றி நமக்கு கர்மா பற்றி நிறைய சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். இந்த கர்மா தான் ஒருவருடைய இன்பத்தையும் நிர்ணயிக்கின்றது, துன்பத்தையும் நிர்ணயிக்கின்றது. அப்படி கர்மா என்றால் என்ன? நம்முடைய இந்து தர்மத்திலே கர்மாவை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறார்கள். எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது. செய்யக்கூடாததெல்லாம் கர்மாவாக மாறும், செய்யக்கூடியவை எல்லாம் புண்ணியமாக மாறும். அப்படி நாம் நம்மளது தாய்க்கு உணவு தரவில்லை என்றாலும் அது கர்மாவை சேரும். நாம் ஈன்றோருக்கு செய்ய வேண்டிய ஆற்ற வேண்டிய கடமைகளிலிருந்து விலகினாலும் கர்மாவை சேரும். நம் உடன் பிறந்தவர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளிலிருந்து விலகினாலும் கர்மாவை சேரும். நாம் பெற்ற குழந்தைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளிலிருந்து விலகினாலும் கர்மாவை சேரும். இப்படி இவையெல்லாம் நடப்பு கர்மா என்று சொல்வோம். இச்சரீரத்திலே நாம் செய்கின்ற தவறுகள். இதுபோலவே நாம் முற்பிறவியில் தவறுகள் பல, ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை இருக்கின்ற எந்த ஜீவராசிக்கு தவறுகள் இழைத்திருந்தாலும் அவையெல்லாம் ஏதோ ஒரு பாவமாகவோ சாபமாகவோ கர்மாவாகவோ நம்மை சுற்றி அது வலம் வந்து கொண்டே இருக்கும். இது புண்ணியங்கள் நம்மை விட்டு குறைகின்ற பட்சத்தில், இது அதிகரிக்கின்ற பட்சத்தில் துன்பமாகவும், இந்த கர்மா முழுவதும் தொலைந்த பிறகு இன்பமாகவும் நோயற்ற வாழ்க்கையும், நாம் வாழ்கின்ற இந்த காலகட்டத்திலே எந்த துன்பங்களுக்கும் ஆளாமல் சந்தோஷமாக மனநிறைவோடு இந்த மானிட பிறவியை முடித்து கொள்கின்ற பாக்கியத்திற்கு ஆளாகுவோம். கர்மாவை முழுவதுமாக அகற்றுபவள் வாராகி. கர்ம பலன்களுக்கு ஏற்ப தண்டனையை அளிப்பவர் சனீஸ்வர பகவான். நம் சனீஸ்வர பகவானை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஐயோ, ஏழரை சனி வந்தால் அகப்பட்டு கொள்வோம், துன்பத்திற்கு ஆளாக்குபவார். இது எதை வைத்து என்று சொன்னால் கர்மாவை வைத்துதான். கர்ம வினைக்கான பலனை அளிப்பவன் சனீஸ்வர பகவான். ஆனால் இந்த இடத்தில் ஒன்றை நாம் அனைவரும் இந்த கலிகாலத்திலே மறந்துவிட்டோம். பலாபலன்கள் போட்டு வாழ்வதற்கு நாம் ஒன்றும் துலாபாரம் அல்ல. ஏனென்றால் இறைவன் நமக்கு கொடுத்த இந்த வாழ்க்கை பயணம் என்பது ஒருவருக்கு 40இல் முடிகிறது, 60இல் முடிகிறது, 80இல் முடிகிறது. வாழ்வது சில காலம். இந்த சில காலமாவது சந்தோஷமாக மனநிறைவோடு வாழ்ந்தால்தான் வாழ்ந்ததற்கான பலனே கிட்டும். அப்படி கர்மாவை அனுபவிக்க 7.5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் செலவிட்டு விட்டோமேயானால், பால்ய பருவம் ஒரு 10 ஆண்டுகள் போய்விட்டது என்று ஆனால் துன்பம் மட்டுமே வாழ்ந்ததாகவே இருக்கும். ஆனால் அன்னை வாராகி என்பவள் அப்படியல்ல. தாயுள்ளம் கொண்டவள். தான் பெற்ற பிள்ளைகள் எவ்வாறு சிறிதேனும் தவறு இழைத்தாலும் அந்த தாய் அவர்களுக்கு புத்திமதி சொல்லிய அடுத்த க்ஷணமே அந்த குழந்தை நான் செய்த தவறு என்று உணர்ந்து விட்டால் வாரி அணைத்து என் செல்வமே என்று ஒரு தாய் அவருக்கு புத்திமதி சொல்லி மீண்டும் அந்த தாய் எந்த விதமான சலனமும் இல்லாமல் அந்த குழந்தையை தன் குழந்தை முழுவதுமாக பாவிப்பாளோ, அப்படி இந்த வாராகி என்கின்ற அன்னை நாம் செய்த தவறு பிழை என்று உணர்ந்து அவள் காலடியில் சரணாகதி அடைகின்ற அடுத்த க்ஷணமே, அடுத்த மாத்திரமே அதை நம்மிடத்திலிருந்தே அகற்றி நம்மை ஆசீர்வதித்து கேட்ட வரத்தினை அளிக்கின்ற வல்லமை பொருந்தியவள் தான் அன்னை வாராகி. வாராகி என்று நாமம் உரைக்கின்ற யாவருக்குமே துன்பம் என்பது இல்லை. வாராகி என்கின்ற நாமம் ஜபத்திலே சொல்கின்ற யாவருக்குமே கடினம் கஷ்டம் என்பது ஒன்று இல்லை. வாராகி என்கின்ற நாமத்தை சொல்கின்ற எவருக்குமே யமபயம் இல்லை. வாராகி என்கின்ற நாமத்தை உரைக்கின்ற யாருக்குமே இந்த வாழ்கின்ற இந்த வாழ்க்கையிலே நிச்சயமாக துன்பங்கள் என்பது அறவே இருக்காது. நாம் வாழ்கின்ற வாழ்க்கை இன்பமாக, நோயற்றதாக, சகல ஜீவராசிகளோடு ஓர் அறிவு முதல் அனைவரிடத்திலும் அன்பு செலுத்துகின்ற ஒரு வாழ்க்கையாக அமையும் என்பது எந்த சலனமும் சஞ்சலமும் சந்தேகமும் இல்லை. அப்படி அந்த வாராகி நாமத்தை நாம் சந்தோஷமாக உரைப்போம். மீண்டும் இந்த வாராகியை பற்றி பகிர்ந்து கொள்வோம். நமோ வராகி.